நம்ம தமிழ்நாட்டில் இப்போ 2024ல புதுசாக ஒரு 5 மாவட்டங்கள் வந்து உருவாக்க போகிறாங்க. இது விஷயமா ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. எந்தெந்த மாவட்டம் கேட்டிங்கன்னா, கடலூர் மாவட்டம் வந்து 2ஆ பிரிய போகுதுங்க. விருதாச்சலம் மாவட்டம் வந்து உருவாக்க போகிறாங்க. திருவண்ணாமலை மாவட்டமும் 2ஆ பிரிய போகுது. செய்யாறு மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் 2ஆ பிரிய போகுது. பொள்ளாச்சி மாவட்டம் உருவாக போகுது. தஞ்சாவூர் மாவட்டம் 2ஆ பிரித்து கும்பகோணம் மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. சேலம் மாவட்டத்தை 2ஆ பிரித்து ஆத்தூர் மாவட்டம் உருவாக்க போகிறாங்க. இந்த 5 புதிய மாவட்டங்களுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டு ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிக்க போகிறாரு. விருதாச்சலம் மாவட்டத்தில் எந்தெந்த தாலுக்காலாம் வந்து வரப்போகுதுன்னா, விருதாச்சலம், ஸ்ரீமுஷ்ணம், திட்டக்குடி, வேப்பூர் தாலுகாக்கள் அமைய இருக்கு. செய்யார் மாவட்டத்தில் ஜமுனா மரத்தூர், போலூர், ஆரணி, செய்யார், வெண்பாக்கம், வந்தவாசி தாலுகாக்கள் அமைய போகுது. பொள்ளாச்சி மாவட்டத்தில் கிணத்துக்கடவு, அப்புறம் பொள்ளாச்சி, ஆனைமலை, வால்பாறை, உடுமலை, மடத்துக்குளம். ஸோ இந்த தாலுக்காலாம் அமைய இருக்கு. கும்பகோணம் மாவட்டத்தில் வந்து கும்பகோணம், பாபநாசம், திருவிடை மருத்தூர். ஸோ இந்த தாலுக்காக்கெல்லாம் அமைய போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 6 நகராட்சிகள் பார்த்தீங்கன்னா மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்க. திருவண்ணாமலை, காரைக்குடி, புதுக்கோட்டை, பொள்ளாச்சி, நாமக்கல், கோவில்பட்டி இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்களாம். அதுக்கப்புறம் நிறைய பேரூராட்சிகள் வந்து நகராட்சிகளாக மாறப்போகுது. அதுக்கப்புறம் ஒரு சில ஊராட்சிகள்லாம் பேரூராட்சிகளாக மாற்ற முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் அதிகாரப்பூர்வமாக பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரிபப்ளிக் டே அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கரண்ட்லி 38 மாவட்டங்கள் இருக்குது. இப்போ 5 புதிய மாவட்டங்களை உருவாக்குனாங்கன்னா 43 மாவட்டங்களாக எண்ணிக்கை வந்து உயருங்க.